அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உன்னுடன் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Dynatrace INC, ticker DT. இந்த மதிப்பாய்வு ஜூலை 10, 2025 இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Dynatrace INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட்வேர் அனலிட்டிக்ஸ் பகுப்பாய்வில் 17 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை மதிப்பாய்வு செய்வோம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் 10 புள்ளிகளில் மே 8. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 3.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. 8.5 புள்ளிகளுக்கு எதிராக Dynatrace INC நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் Dynatrace INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Dynatrace INC 25.7% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது 279.7%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Dynatrace INC $16.83 billion மதிப்புடையது. $609 பில்லியன் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $2.61 பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $53 பில்லியன். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Dynatrace INC சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 2.765%. புத்தக மதிப்பு 4.961%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.078 பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. இருப்புநிலை மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் 3% ஆகும்.
நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை வருமான விகிதம் 34.8. துணைப்பிரிவு 0 கான சராசரி சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $484 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு லாபம் $539 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 9.9 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 33.5. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் 1.7 பில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $1870 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 28.5%, துணைப்பிரிவுக்கான சராசரி -17.6%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் பணியாளர் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 12.011% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 334% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 3,238 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது 14,064 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 93 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி கழித்தல் 73.8 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை 32,7000 ஆகும். துணைப்பிரிவு 420 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 2.1%, துணைப்பிரிவு சராசரியான 3.9%துடன் ஒப்பிடும்போது.
தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 60% அளவை காட்டுகிறது Dynatrace INC. அதே சமயம் துணை பிரிவிற்கு RSI நிலை 14 தோராயமாக 59% ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக 56.2 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் $63.25 ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டின் விளைவாக Dynatrace INC. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $56.19 என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. அகிமின் குறியீட்டு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது. லாபம் 66.97 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 45.41 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஆகஸ்ட் 09, 2025 அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் MSTR எதிர் விற்பனை ஆர்டராக இருக்கும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று எதிர்வரிசை கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.